அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வணக்கத்துக்குரிய எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், நம்முடைய புரட்சி தமிழர் அருமையண்ணன் அவருடைய பிறந்த நாளில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக எல்லா வல்ல இறைவனை வேண்டி அவர் நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு காலம் வாழ்ந்து நாட்டு மக்களுடைய நலப்பணிகளை சிறப்போடு செய்ய வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கொண்டு, 4.5 ஆண்டு காலம் இந்த மண்ணிலே அம்மாவுடைய ஆட்சியை நாட்டு மக்கள், அனைத்து தரப்பு மக்களும் பாராட்டுகின்ற வகையில் பல நல்ல திட்டங்களை கொடுத்து ஆட்சி செய்த கழகத்துடைய பொதுச் செயலாளர் அருமையண்ணன் அவர்கள் மீண்டும் இந்த மண்ணிலே மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை சிறப்பான முறையிலே ஆட்சியை நிறுவி மீண்டும் இந்த நாட்டு மக்களுக்கு பல நல்ல பணிகளை செய்ய வேண்டும் என்று செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை வணக்கத்தோடு தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.